சென்னை முகப்பேர்ல ஐயா தேங்காய் வியாபாரம் பண்றாரு. ஐயாவுக்குள்ளும் சாமி வருமா, அந்த அம்மாவுக்குள்ளும் சாமி வருமா? என்ன பேருங்க ஐயா?
என் பேர் மாரிமுத்துங்க. நான் வந்து ஒரு 12 வருஷமாக ஆகி சாமி இதில் தான் இருக்கேன். கவுச்சி சாப்பிட மாட்டேன், கரெக்டாக சுத்தமாக இருப்போம். ஆடி மாதம் வேல் போடுவோம். சாமி கிட்ட காத்தால 5 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமி விளக்கு போட்டு தான் கடைக்கும் வரும், தொழிலுக்கும் போவேன். இன்ன வரையும் நான் பயங்கரமான குடிக்காரனாக இருந்தேன். இந்த சாமி தான் என்னை மாற்றி விட்டுது. குடியை விட்டேன், இடம் வாங்கினேன், பையனுக்கு ஃபீஸ் கட்டினேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் சாமி துணை இல்லாமல் எதுவும் பண்ண முடியல. சாமி
இப்ப உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பொறுப்பு இல்லாம இருந்தீங்களா?
பொறுப்பு இல்லாமல் இருந்தேன். நான் ஒரு நாளைக்கு 2000 வரைக்கும் சாப்பிட்டேன் சரக்கு. சாப்பிட்டு தான் இப்போ கொஞ்சம் சாமி இதில் போய் தான் ஓமில் போட்டு என்னை அடிச்சிருந்தாங்க. அடிக்கும்போது ஒளி மாதிரி வந்து என் நெத்தியில் வந்து பட்டுச்சு. அது வந்து என் தோற்றமே மாறி போச்சு.
இப்ப நீங்க ஏதாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு நடக்குதா?
நல்லது நடக்கும், கெட்டது நடக்காது. நல்லது நடக்கும். நான் கெட்டது எதுவும் சொல்ல மாட்டேன். என் வாயால் நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொன்னோன்னா நல்லா இருப்பாங்க.
ஐயா இப்போ உங்க கையால ஏதாவது காசு வாங்கிட்டு போறவங்களும் இருக்காங்களா?
காசு என்ன என்கிட்ட வந்து வார்த்தையில நல்லா இருக்கு, காலில் இல்லை கையில் ஆசீர்வாதம் பண்ணாலே போதும், நல்லா இருப்பாங்க.
செருப்பு போடுவீங்களா, போடுறது இல்லையா?
செருப்பு தேவையான போது தான் போடும், மற்ற டைமில் போட மாட்டோம்.
சரியா? இந்த அம்மா உடம்புல என்ன வரும்?
அங்காளம்மா வரும், என் மேலே காளி வரும், 18ஆம் படி கருப்பு வருவார். ரெண்டும் தான். நல்லதான் செய்வேன், கெட்டது செய்ய மாட்டேன்.
இது அந்த சத்தம் கேட்கும் போது வருமா இல்லை எப்படி பொதுவா?
சத்தம் கேட்கும் போது வரும். எனக்குன்னு ஒரு பிரச்சனை எனக்கு வந்துடும். என் இது ஏதோ தீண்டு செய்கிறாங்க, அது செய்கிறாங்கன்னா எனக்கு வந்துடும்.
உங்களோட எதிரிகள்லாம் நிறைய பேர் காணாம போயிருக்காங்களா?
என்னை தொட்டவங்களாம் காணாமல் போயிருக்காங்க. நம்ம வந்து நல்லதான் செய்கிறோம். எவ்வளோ பணத்தை இழந்திருக்கோம், எவ்வளோ நம்பிக்கை துரோகம், எவ்வளோ முதல்ல குத்துனாங்க. இந்த ஒரு 2 வருஷமாக 12 லட்ச ரூபா எனக்கே சூன்யம் மாதிரி பண்ணி எங்கள் ஒய்ஃபுக்கு சாவர மாதிரி பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. கெட்டது மட்டும் செய்யாதீங்க, நல்லதுக்கு வாங்க, கெட்டதுக்கு போக வேணாம். தெய்வத்தை நம்புங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஐயா இப்போ இந்த பக்குவம் வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு?
எந்த பக்கம் சார்? இந்த கடைக்கு வந்தாங்களா?
இல்லையா, இந்த பக்குவம் இதுக்கு முன்னாடி நிறைய ஆட்டங்கள் ஆடி இருப்பீங்களா? இந்த பக்குவத்தை யார் கொண்டு வந்தது, அம்மாவா இல்ல ஐயனா?
அம்மா தான், அம்மா தான். அம்மாவும் நான் சிவன் வழிபாடும் பண்ணுறேன். அந்த கட்டுப்பாடு வந்து தெய்வத்துக்கு போனாலே அது எந்த இதுவும் நடக்காது. நான் அமைதியாக இருக்கும், சைலண்டாக இருப்போம். வேலை தொழில் அதோட போயிடும்.
இந்த அம்மா சாவணும்னு ஏதாவது பண்ணியிருந்தாங்களா?
ஆமாம், குடும்பமே அழிஞ்சு போனோம், என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போனோன்னு எவ்வளோ பண்ணாங்க. எனக்கு சாமி வந்து எல்லாத்தையும் காப்பாற்றி பண்ணேன். ஆனால் மந்திரவாதிகள்லாம் போயிடாதீங்க, வேஸ்ட். தெய்வத்தை காலை பிடிங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் தெய்வத்தை காலை பிடிங்க, மனுஷனை நம்பாதீங்க.
என்னம்மா சொல்ல வர்றீங்க? ஏதோ சொல்ல வர்றீங்க, என்னம்மா உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம்?
ஆமா, எங்க அம்மா தான் என்னை காப்பாத்தி கொண்டு வந்தாங்க சார். அவங்கள மிஞ்சின வேற எதுவுமே கிடையாது உலகத்துல.
நிறைய பேர் மனுஷ சக்தியால காப்பாத்த வாய்ப்பே இல்லையா?
மனுஷ சக்தியால காப்பாத்த வாய்ப்பே இல்லை. எங்க அம்மா தான்.
தெய்வம் தெய்வம் தான் காப்பாற்றும். தெய்வத்தை நம்பினவங்களும் கை விடலைங்க.
தெய்வம் இல்லாம ஒண்ணுமே கிடையாது.
தெய்வத்தை வணங்கினவங்களாம் கை விட மாட்டாங்க.
ஒரே டைம்ல ரெண்டு பேருக்கும் வருமா தெய்வம்?
பம்பை அடிச்சா வந்துடும், பம்பு அடிச்சா வந்துடும், ஏன்னா கஷ்டம்னா வந்துடும் வீட்டில்.
போன வருஷம் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னேன். இந்த வருஷம் கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க.
வாக்கு சொன்னா அப்படியே நடக்குது.
அப்படின்னு
கண்டிப்பா.
எங்களுக்கு எவ்வளோ இங்கே பண்ணுறாங்க, ஆனால் கிட்ட கூட பலிக்கல எங்களுக்கு. ஆப்போசிட் எதிரி இருக்காங்க. தேங்காய் கடை போட்டால் பின்னாடி தேங்காய் கடை போகிறாங்க, எவ்வளோ போகிறாங்க. நான் கடவுளை நம்பி உட்காந்துட்டு கஸ்டமர் வந்து வாங்குறாங்க. நம்மள்ட்ட வந்து பொருள் நல்லாயிருக்கும். அது ஹோல்சேல் ரேட்டாக தான் போகிறேன். கஸ்டமர் 10 ரூபா சாப்பிட்டா எனக்கு என் குடும்பத்தை வாழ்த்திட்டு போவாங்க. அதனால் கஷ்டமாக கம்மியாக தான் போகிறேன் நான்.
ஐயா, தேங்காய் வந்து ஒரு வகையான சென்டிமெண்டா எப்படிங்க ஐயா?
எனக்கு தேங்காய் வந்து பையன் வந்து விளையாட்டு போல போட்டாங்க. காலேஜ் படிக்கிற பையன். அவன் காலேஜ் படிக்கிறதுக்கு தான் நான் இப்போ தேங்காய் கடை போட்டுங்க. நான் வந்து ஒரு பிளம்பரு, சிவில் ஒர்க்கு நான் எடுத்து செஞ்சேன். இங்கே வந்து ஆளுங்க மிரட்டுறாங்க பசங்களை. அதனால பார்த்து நாங்கள் உட்காந்து எங்களையும் மிரட்டுறாங்க. பார்த்தேன், கடவுளை நீ தான் துணைன்ட்டு உட்காந்த தேங்காய். கஸ்டமர் நிறைய பேர் வராங்க, நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. தேங்காய் அழுவாது, இது பண்ணாது. ஆனால்
எதிரிகளுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா எப்படி? நீங்க ஏதாவது மன வருத்தப்படும் போது
ஒருத்தவங்களை நோவு அடிக்கக்கூடாதுங்க. மெயினாக தான். யார் மனுஷனும் மனுஷனும் நோவு அடித்தா அது கடவுள் பொறுக்காது. நீங்கள் 10 ரூபா இழந்தா கூட அந்த கடவுள் உங்களை காப்பாற்றி கொடுப்பாரு. ஒரு நான் மனுஷன் நீ மனுஷன் உங்களை ஏமாற்றி நான் பொழைச்சேன்னா அதோட பலன் பின்னாடி இல்லை, முன்னாடியே காட்டிடும். யாரும் ஏமாற்றக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது, நல்லா இருக்கலாம். இப்போ இருக்கிற காலம் வந்து இன்றைக்கோ நாளைக்கும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்லைங்க ஐயா, இந்த பக்கம் வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நாள் ஆச்சா?
ஆமாம், நான் கிட்டத்தட்ட 12 வருஷமாக இருந்தேன். 12 வருஷமாக இருந்து எங்கள் வீட்டில் நான் வீட்டில் 10 நிமிஷம் வச்சிருக்க மாட்டேன். 2000 ரூபாய்க்கு சரக்கு சாப்பிடுவேன். சரக்கு சாப்பிட்டு வேலைக்கே போக மாட்டேன். இந்த அம்மா தான் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாங்க. என் தம்பி ஓமில் போட்டு அடித்தேன். அவன் என்ன தூக்கி ஓமில் போட்டு அடித்தான். கரெக்டாக 21 நாள் இருந்தேன். கரெக்டாக ஆடி மாதம் நான் வேலு போனேன் அந்த கோயிலுக்கு. ஜன்னலில் படுத்திருந்தா அப்படியே ஒல்லி மாதிரி வந்து என் நெத்தியில் அடிச்சுது. அடிச்சு வந்து அவன் மறுநாள் வந்து இவங்க கூட்டின்னு போயிட்டாங்க. வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் தோற்றமே மாறிடுச்சு. அதுலேருந்து என் இந்த எல்லாமே என் பட்டையை பார்த்தா பார்ப்பாங்க. பட்டையை பார்த்துட்டு தான் நல்லா இது பண்ணாங்க. ஆனால்
இவர் ஏதாவது ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணாங்களா?
நிறைய பண்ணியிருக்காங்க.
நிறையா பண்ணியிருக்காங்க, நிறையா பண்ணியிருக்கேன்.
ஆனா ஒண்ணுமே நடக்கலையே.
ஒன்றுமே நடக்காது. தெய்வம் தான் நம்மளுக்கு கிட்ட நெருங்காதுங்க. ஆனால் அதை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதோட பலன் பின்னாடி அடிக்கும். செஞ்சவங்களுக்கே போவோம்.
நல்லது மட்டும்தான் சார்.
ஒருத்தர் மனுஷனை அழிக்க நினைச்சா அது யாரும் வாழ முடியாது. நல்லா இருக்குன்னு நினைச்சுன்னா அவங்களும் வாழலாம், இவங்களும் வாழலாம். அந்த அழிவு தான் பண்ணவே கூடாது, தப்பு அது.
ஒரு ரூபா இல்லாம ஒரு நாளாவது இருந்திருக்கீங்களா?
இருந்திருக்கேன். ஒரு வேளை சோத்து கஷ்டப்பட்டேங்க நான்.
பையனுக்கு பால் வாங்க கூட காசு இல்லாம நான் இருந்தது சார். கஞ்சி தண்ணி ஊத்தி டம்ளர்ல கொடுப்பேன், குடிப்பாங்க ரெண்டு பேரும். ஆனா இன்னைக்கு நாங்க இந்த மாதிரி வருவோம் நான் நினைச்சு கூட பார்க்கல.
எங்கள் சொந்தக்காரங்களும் கேவலமாக பேசுனாங்க என்ன, இவன்லாம் உயிரோடு இருப்பானா, செத்துற மாட்டானான்னு எவ்வளோ நினச்சாங்க.
எங்க பெத்தவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க.
என் பெத்தவங்களே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த குடியை விட்டு இந்த அம்மா என் மேலே சாமி இருக்கும். இப்போ இடம் வாங்கினேன், 1க்கு 2 இடம் வாங்கினேன். நகை நட்டு நிறையா வாங்கி போட்டேன். எல்லாம் உழைச்சி தான் போட்டேன். பிளம்பர் வேலை, டாய்லெட் அழுவேன், எல்லா வேலையும் செய்வேன், சிவில் ஒர்க் செய்வேன். எல்லா வேலையும் செஞ்சு இடம் வாங்கினேன், நகை வாங்கினேன், நல்லா தான் வச்சுருக்கேன். 7000.
இந்த அம்மா கையில இருக்கிற சக்தியை வச்சு உங்க வாழ்க்கை மாறிச்சா, இல்ல உங்க கையில ஒரு சக்தி வந்து மாறிச்சா?
அம்மா சக்தி இல்லாமல் மனுஷன், தெய்வம் இல்லாமல் மனுஷன் இல்லைங்க.
தீ இருந்தால் அதை அழிக்க அம்மா இருக்கும், சரிங்களா? துரோகம் தான் அதை அழிக்க மனுஷன் இருப்பான். இப்போ வந்து எனக்கு தெய்வமும் துணையாக இருக்கு, என் கஸ்டமருங்களும் துணையாக இருக்கிறாங்க. என்கிட்ட தேங்காய் வாங்கிட்டு போகிற கஸ்டமரும் துணையாக இருக்காங்க, தெய்வமும் துணையாக இருக்கு. நம்ம வந்து 10 ரூபா இல்லைன்னா கூட நான் போயிட்டு நாளைக்கு கூட உட்காந்து கொடுங்கன்னு அந்த எனக்கு நல்ல மனசு இருக்கு.
இந்த இவ்வளோ தேங்காய் இருக்குது, இன்னைக்கு இவ்வளோ தேங்காய் தான் விற்கணும்னு இறைவன் என்ன கட்டளை இட்டு இருக்காரோ அதானே நடக்கும்.
அதுதான் நடக்கும். ஒரு நாளைக்கு ஆர்டர் வரும், ஒரு நாளைக்கு ஒண்ணுமே இல்லாமல் போவோம். அதுக்கெல்லாம் நான் வருத்தப்படுறது கிடையாது. கடைக்கு
உங்களை ரோட்ல பார்த்தாலே காலில் விழுந்துருவாங்களே எல்லாரும்.
அப்படி விழ மாட்டாங்க. நான் தெய்வமா நானும்
ஏன் உங்களோட தோற்றம் கேட்டெல்லாம் பார்க்கும்போது ஐயா கிட்ட ஏதோ விஷயங்குதுன்னு சொல்லிட்டு கேட்க வர்றாங்க இருக்காங்களா?
நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, சாமி ஆடுவீங்களா, என்ன பிரச்சனை கேட்பேன். எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் தாங்க, நல்லா இருக்குமா, நான் இதை மாதிரி பண்ணுங்க, ஒரு கோயிலுக்கு போங்க, வேண்டிங்க, நல்லா இருக்கும், தெய்வத்தை மட்டும் விடாதீங்க, எவ்வளோ கஷ்டம் வரும் ஆனால் தெய்வத்தை மட்டும் விடாதீங்கன்னு அதான் நான் சொல்லி அனுப்புவேன்.
இல்லை இப்ப ரோட்ல இருக்கிறவங்கள யாருன்னே தெரியாது, முகமே தெரியாது, ஒரு ஆள் போயிட்டு இருப்பாரு, ஐயா நீங்க போற காரியம் வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்களா?
சொல்லுவேன், நல்ல விஷயம் சொல்லுவேன். ஒருத்தவங்க பார்த்தோம்னா நல்லவங்களா கெட்டவங்க நம்ம எனக்கு தெரிஞ்சிடும். நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா போய் போற காரியம் வெற்றியா இருக்கணும். வெளிநாட்டுக்காரங்க கூட என்ன போட்டோ பிடிச்சிட்டு போனாங்க, இங்க உட்காந்து உங்க பட்டையை நான் எடுத்துக்கிறேங்க, நாங்க எடுத்துங்க, என்ன பண்ண போறீங்க எடுத்துங்கன்னு தான் சொன்னேன். ஒரு 8 பேர் வந்து எடுத்துட்டு போனாங்க.
எடுத்து போனாங்க.
எடுத்துட்டு போனாங்க. அதுதான், வேற ஒண்ணு.
ஐயாவுக்கு தெய்வம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்காரு, மாறிட்டாரா?
நல்லா இருக்காரு. முன்னதான்
படாத கஷ்டம் இல்லையா நீங்க?
படாத கஷ்டம்,
படாத கஷ்டம் கிடையாது. முதல்ல சாப்பாடு கூட கஷ்டப்பட்டிருக்கேன் நான்.
ஒரு வேளை சோத்து கூட இல்லாம இருந்தோம். இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன், 10 ரூபா சம்பாதிக்கிறேன்.
அதனாலதான் இன்னைக்கு அந்த அம்மா புண்ணியத்துல கடவுள் புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கிறோம்.
இப்போ இந்த பையன் பிரச்சனை தான் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். 4 பேத்துக்கு அன்னதானம் பண்ணுவேன். வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுவேன். இல்லாதப்பட்டவங்க கோயிலில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். இல்லாதப்பட்டவங்க வந்தாங்கன்னா அன்னதானம் ஹெல்ப் பண்ணணும். அதாவது ஊனம், கண்ணு தெரியாதவங்க, அதுதான் அவங்களுக்கு சாமி. சாமி டைரெக்டாக வர்றது. இவங்க செஞ்ச பாவம் எல்லாம் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா அவங்க வாயால் வாழ்த்துனா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஊனமற்றவங்களுக்கு, கோயிலில் ஆதரவு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலே அதை தாங்க பெரிய புண்ணியம்.
ஐயா இப்போ உங்க கையில ஒரு 100 ரூபா இருக்குது. அந்த 100 ரூபா இப்போ யாராவது ஒருத்தர் வராங்க, ஐயா சாப்பாடு வாங்கி கொடுங்கன்றாங்க.
கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன் நான்.
100 ரூபா வீட்டுக்கு எடுத்து போவீங்களா, சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க?
சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். நான் அந்த மாதிரி ஆள் தாங்க. பசின்னு வந்தால் எவ்வளோ காசு இருந்தாலும் நான் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேங்க. என் பழக்கமே அதான். ஒருத்தவங்களுக்கு உதவி
ஐயா இப்படிதானா சின்ன வயசுல இருந்த?
அவர் எப்பவும் அப்படிதான், முதல்ல வந்து அப்படிதான்.
எப்பயுமே யதார்த்த மனுஷன், இறக்க மனுஷன். அதனால தான் நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க.
பசிக்குதுன்னா கூட கொடுத்துட்டு கம்முன்னு வந்துவோம் நாங்க ரெண்டு பேருமே.
அப்படி ஒருத்தவங்க ஹோட்டலில் கேட்டால் கூட ஹோட்டல் கடன் தரமாட்டான். என் காசை கொடுத்து சாப்பிட்டு போங்கம்மா, எவ்வளோ வேணா சாப்பிடுன்னு சொல்லிட்டு போனேன் காசு.
ஐயா இப்போ கடையை போட்டிருக்கீங்க, எத்தனை மணிக்கு போட்டீங்க?
ஒரு 5:30 மணிக்கு போடுவேங்க. ஒரு 9 மணிக்கெல்லாம் எடுத்துருவேன் நான்.
நீங்க வியாபாரம் ஆச்சா ஆகலையா?
இல்லை, தேங்காய்லாம் அப்படியே தான் இருக்குது. கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு ஓடும், 600 ரூபாய்க்கு ஓடும், 1000 ரூபாய்க்கு கூட ஓடும். அவங்க கடல் அமைப்பு
தேங்காய் சென்டிமெண்ட் பாக்குறவங்க இருக்காங்களா ஐயா?
இருக்காங்க.
இதுல எது நல்ல தேங்காய்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது வந்து எல்லாமே நல்ல தேங்காய் தான்.
ஒரு நிமிஷம். இது வந்து நல்ல தேங்காய் தாங்க இது. சரிங்களா?
நல்ல தேங்காய்னா எப்படி அறிகுறிங்க ஐயா?
இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்கும். இது வந்து அன்னைக்கு காத்தா விடிய காத்தால வந்துச்சுன்னா நான் எடுத்தாந்து வித்துருவேன். மிச்சம் தான் ஹோட்டலுக்கு குத்துருவேன். இந்த தேங்காய் நான் இங்கே பழைய தேங்காய் இங்கே போட மாட்டேன். கஸ்டமர் இது வரைக்கும் நான் ஒரு வருஷம் ஆச்சு கடை போட்டு, இது வரைக்கும் தேங்காய் கெட்டு போடுன்னு வரல. கிராக் வேணா விடும், வெயில்ல இருந்தால் கிராக் விடும்.
ஐயா, கொப்பரை தேங்காய்ன்றாங்களே, கொப்பரை தேங்காய்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, இருக்கு.
எது கொப்பரை தேங்காய் இதெல்லாம்?
வெயிட் இருக்காது.
வெயிட் இல்லாதது கொப்பரை தேங்காவா இது? இது வெயிட் இல்லாததா?
வெயிட் இது தனி நல்ல தேங்காய். இதை தூக்கி பாருங்க தனியா.
இது கொஞ்சம் வெயிட்டா இருக்குது.
இது வந்து ஒண்ணுமே இல்லாத தேங்காய், கொப்பரை தேங்காய். அது நல்ல தேங்காய், அவ்வளோதான் வித்தியாசம்.
கெட்டு போன தேங்காய் ஏதாவது ஒன்று காட்டுங்க.
கெட்டு தேங்காய் போன நம்மள்ட்ட வராதுங்க. வராது.
ஐயா, இப்போ தண்ணி வச்சு கண்டுபிடிப்பீங்களா எப்படி?
அது சத்தம் கேட்டாலும் தெரிஞ்சிடும். சவுண்டு கேட்குங்களா? குளிக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். அவ்வளோதான். அதே மாதிரி சவுண்டு கேட்கணும், தட்டினா சவுண்டு வரணும்.
கேட்கணும், சவுண்டு கேட்கணுமா?
எங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துல அழுவும், இந்த இடத்துல கெட்டு போச்சுன்னா இந்த இடத்துல அழுவும். அழுவிச்சுன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம். சப்போஸ் எங்களுக்கே தெரியாமல் போயிடுச்சுன்னா ரிட்டர்ன் நாங்கள் வாங்கிப்போம், கஸ்டமர்கிட்ட வாங்கிப்போம். அந்த கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு நஷ்டம்னாலும் பரவாயில்ல, கஸ்டமர் நஷ்டப்பட விட மாட்டேன். ஆனால்
இல்லைங்க ஐயா, இப்போ தேங்காய் வச்சு சில பேர் சென்டிமெண்ட் பார்ப்பாங்களா, தேங்காய் உடைப்பாங்க ஏதோ சாமிக்கு.
ஆமாம், உடச்சிச்சுன்னா, உடைச்சா அழுவுச்சுன்னா அவங்களுக்கு வர கஷ்டம் எல்லாம் போகுதுன்னு அர்த்தம்.
புரியுது புரியுது புரியுது.
கஷ்டம் வந்து இப்போ வந்து நானே ஒரு கோயிலில் தேங்காய் உடைக்கணும்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு இப்போ வரதும் இதில் அறிகுறி காட்டிடும். அது என்ன போச்சு, ஐயோ மனசு கெட்டு போய் இதாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு எதனா ஒரு தீண்டு வருதுன்னா இதில் காட்டி கொடுத்துரும். அதை தான் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். வந்து கெட்டு போச்சு அழுகி போச்சுன்னா அதை நினைக்கக்கூடாது.
வியாபாரமா இருக்கு, வியாபாரமா இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வியாபாரமா இருக்கு பாருங்க.
கெட்டு போச்சுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு துஷ்ட சக்தி, கண் பார்வை அந்த மாதிரி தேங்காய் உடைக்கும் போது அழுவிச்சோ ஏதோ வச்சுன்னா உங்களுக்கு வந்து காட்டுது. அதுதான் நம்ம சென்டிமெண்ட் எடுத்துக்கணும். வந்து அழுவி போச்சு அதுன்னு சொல்ல நினைக்கக்கூடாது.
ஐயா, சூர தேங்காய் அடிக்கிறதுக்குன்னு சில தேங்காய் இருக்குதா?
இருக்கு, அது ரேட்டு கம்மியாக இருக்கும்.
அது ரேட்.
அது வந்து 8 ரூபா தேங்காய் இருக்குது, 7 ரூபாய் தேங்காய் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4 காய் 50 ரூபா தரேன். இது வந்து 3 காய் 50 ரூபா தரேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 12 ரூபா ஒரு காய். எனக்கு 50 ரூபா விற்றா 5 ரூபா கிடைக்கும். இது வந்து 4 தேங்காய் விற்றுனா 5 ரூபா கிடைக்கும். அப்படி தான் நம்ம போட்டிருக்கோம். பெரிய தேங்காய் வரும், இவ்வளோ பெரிய தேங்காய் வரும்.
சில நேரத்துல பல்க் ஆர்டர் வருமா?
கோயிலுக்கு கொடுப்பேங்க, மாரியம்மா கோயிலுக்கு கொடுக்குறேன், வீட்டாண்ட ஒரு 2 கோயிலுக்கு கொடுக்குறேன். போதும், ஏதோ ஒன்று போதும்.
அதெல்லாம் லாப கணக்கா இல்ல புண்ணிய கணக்கா?
லாபத்தை வச்சு நம்ம பழைக்க மாட்டோங்க. நம்ம வந்து ஒரு 5 ரூபா கிடைச்சா எனக்கு போதும், சரிங்களா? ஒரே நாளில் கோடி சொன்னா ஆசைப்படல. இது வந்து ஒரு வருஷமா போட்டுட்டு இருக்கேன் இந்த கடை. போகுது, நல்லா தான் போகுது. பத்தாவதுக்கு என் வேலை வந்தால் என் வேலைக்கு போய்டுவேன். என் பையன் வந்து சாயந்தரம் உட்காந்துப்பான். அவன் காலேஜுக்கு தான் இங்கே போட்டு வச்சிருக்கான். ஆனால் இபி நொழும்பூர் இபி.
இதெல்லாம் இபி ஸ்டேஷனா? இதா நொளம்பூரா? ஐயா வந்து நொளம்பூர் இபி பக்கத்துல தேங்காய் கடை போட்டிருக்காரு. ஐயா கிட்ட ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போறீங்கன்னா ஐயா கிட்ட ஒரு தேங்காய் ஒன்று சென்டிமெண்ட்டா வாங்கிக்கினேன். ஐயா நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு கேளுங்க, நல்லா இருப்பேன் அப்படின்னு ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவாரு. போற காரியம் வெற்றியாகும். சொல்லக்கூடிய வாக்குகள் ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்டவும் தெய்வம் இருக்குதான். அதனால இந்த அம்மா கிட்டும் கேட்கலாம், இங்க ஐயா கிட்டும் கேட்கலாம். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பீங்களா?
காய்கறி போட்டுட்டு இருக்காங்க. காய்கறி கடை.
காய்கறி கடையும் சேர்த்து வாங்குறதா இருந்தாலும் அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். ஐயா உங்க பேரு, உங்க போன் நம்பர்?
என் பேர் வந்து மாரிமுத்துங்க. என் பேர் வந்து மாரிமுத்து. ஃபோன் நம்பர் 9677147843.
எப்பாவது வயசுல சின்ன ஆளா இருந்தா இவங்க காலில் வந்து ஆசை வாங்கிக்கோங்க. 1 ரூபா காயின் 2 ரூபா காயின் கொடுத்து கூட வாங்கிக்கோங்க. அதுவும் சில நேரத்துல தெய்வங்கள் மனித ரூபத்துல வரும். அவர் பயங்கர குடிகாரரா இருந்தாரா தெய்வம் தான் வந்து மாத்தி இருக்குது. அவங்க மனைவி வந்து இறக்கணும்னு எதிரிகள் பண்ணாங்களாம். பட் இருந்தாலும் தெய்வம் காப்பாத்தி விட்டுருக்கு. அந்த மாதிரி உங்களையும் சில நேரத்துல இந்த மாதிரி மனிதர்கள் மூலம் தெய்வம் பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு.